காஞ்சிபுரம் ஸ்ரீ சாரதா மஹாலில் திருத்தொண்டை நன்னாட்டு காஞ்சி மாநகர் திருவெம்பாவை திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் மேற்கு மாட வீதியில் உள்ள ஸ்ரீ சாரதா மஹாலில் திருத்தொண்டை நன்னாட்டு காஞ்சி மாநகர் திருவெம்பாவை திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. உலக மக்கள் அனைவரும் ஆரோக்கிய வாழ்வு பெற வேண்டி திருவெம்பாவை திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருமுறை மகளிர் குழு சார்பில் திருவெம்பாவை இசையுடன் துவங்கிய விழாவில் தெய்வத்தமிழ் மாமன்றத்தின் நிறுவனர் ராமலிங்கம் வரவேற்புரை ஆற்றினார். மற்றும் செயலாளர் சிவவேலியப்பன், காஞ்சி சிவனடியார் திருக்கூட்ட செயலாளர் அருள் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருமுறை மணி வேலாயுதம் துவக்க உரையாற்றினார். மலர் பாதம் தந்தருள்பவன் என்கின்ற தலைப்பில் ஏழுவார் குழலி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஞான சரஸ்வதி, கலைவாணி ராமகிருஷ்ணன், கலைச்செல்வி சரவண சதாசிவம், அண்ணா சச்சிதானந்தம், சரவண தெய்வ சிகாமணி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.